Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அண்ட் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செய்யற மாதிரி இந்த ரெசிபி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு மண் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் பட்டை, லவங்கம், அப்புறம் ஏலக்காய், கொஞ்சமாக ஜீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் மிளகு வந்து சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதுவுமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. முடிஞ்சா சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேருங்க, அதுவே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நான் ஒரு மீடியம் சைஸ் 2 வெங்காயம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த பொருள் சேர்க்கும் போது தான் அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த தக்காளி நல்ல வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி உங்களுக்கு நல்லா அந்த ஒரு மாதிரி மசிஞ்சு வரணும். ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி கிரேவியும் உங்களுக்கு நல்லா கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால நல்ல வெங்காயம் தக்காளியை நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள், அப்புறம் ஜீரகத்தூள் ரெண்டுமே அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே அந்த கலரும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் வந்து சேர்க்க போகிறோம். தயிர் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, சிக்கன் அப்படின்ற போது கொஞ்சம் ஹீட் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால அந்த ஹீட் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் எப்பயுமே வந்து தயிர் வந்து சேர்க்கறது வழக்கம். ஸோ அதனால நான் தயிர் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தயிரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்பயுமே சிக்கன் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சமாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது தயிர் வந்து நான் சேர்த்துப்பேன். ஸோ தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஓரளவுக்கு அந்த மசாலா வந்து நல்ல ஒரு கிரேவியும் நம்மளுக்கு நிறைய கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம வந்து சிக்கனை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ சிக்கனை நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட்டில் நம்ம தண்ணி வந்து சேர்க்காம அந்த சிக்கனில் உள்ள தண்ணியை கொஞ்சம் வர அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போது ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த மசாலாவும் சிக்கனுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வேக வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஓரளவுக்கு அந்த தண்ணி வெளியே வந்து உங்களுக்கு இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் சுக்காவாக பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் அதிகமாக தண்ணியே சேர்க்காம நீங்கள் இதே மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கா மாதிரி பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் வந்து குழம்பு மாதிரி தான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஆனால் நான் முதலே சேர்க்கலை, கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், சிக்கனில் இருக்கிற தண்ணியே ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவை, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றணும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த மசாலா அப்போ தான் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அந்த சிக்கனில் வந்து நல்லா பிடிச்சி உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து அப்படியே நான் வந்து வேக வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ நான் வந்து இதில் நிறைய தண்ணி சேர்க்கலை, ஏன்னா நான் வந்து தேங்காவும் அரைச்சி ஊற்ற போகிறேன். சப்போஸ் நீங்கள் தேங்காய் ஊற்றலை அப்படின்னாலுமே இந்த தண்ணியே உங்களுக்கு போதுமானதாகவே இருக்கும். இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம தேங்காய் கூட நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றுறோம் அப்படின்னா இதில் கம்மியாக ஊற்றிக்கோங்க, ஏன்னா ரொம்பவும் தண்ணி ஆகக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். ஸோ இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். உப்பு இதெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டுட்டு இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காவை அரைச்சி அப்படியே சேர்த்தாலும் சரி, இல்லை அப்படின்னா தேங்காவை அரைச்சதுக்கு அப்புறமா தேங்காய் பாலை மட்டும் நீங்கள் பிழிஞ்சிட்டு அதையும் கூட நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே சேர்க்கல, வெறும் தேங்காய் மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி மசாலா எல்லாமே நம்ம வந்து முதலே சேர்த்துட்டோம் அப்படிங்கிறதுனால நான் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன், தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பாலாவும் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரிச்சாக இருக்கும். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இது கூட நீங்கள் கொஞ்சம் முந்திரி பருப்பும் கூட சேர்த்து அரைச்சிட்டு நீங்கள் வந்து அதையும் சேர்த்து செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நல்லா தள தளன்னு கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு புதினா இலை, அது நல்லாவே உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். ஸோ 2 புதினா இலை இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் சேர்த்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னுமே கொஞ்ச நேரம் நான் வந்து அந்த நம்ம தேங்காய் எல்லாமே ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால நான் மறுபடியும் கொஞ்சம் கொதிக்க வைக்க போகிறேன். ஸோ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா இருக்கும். இந்த டைம்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகுத்தூள் இருக்கு இல்லையா, கொஞ்சமாக நீங்கள் மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக போடும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஜீரகம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் மிளகுத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான சிக்கன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.